பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில். palani murugan கோவில் என்பது முருகனது சிறப்புடைய கோயில்களில் ஒன்றாகும். இங்குள்ள முருகன் சிலை போகர் எனும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைந்துள்ளது. இது முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். ஒரு நாள் நாரதர் மிக அரிதான ஞான பழத்தை சிவபெருமானிடம் படைப்பதற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது அருகிலிருந்த உமையாள் அந்த பழத்தை தன் குமாரர்களாகிய முருகனுக்கும் விநாயகருக்கும் பகிர்ந்து கொடுக்குமாறு கூறினார். ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என கூறி தனது மைந்தர்களுக்கு ஒரு போட்டியை அறிவித்தார். அதில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருவார்களோ அவர்களுக்கே அந்த ஞான பழத்தை பரிசாக கிடைக்கும் என அறிவித்தார். குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகரோ தன் பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து பழத்தை வென்றார். இதனால் ஏமாற்றம் அடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனி மலையில் குடியேறினார். அன்றிலிருந்து அவர் நின்ற இடம் பழம் நீ பழனி என்ற அழைக்கப்படுகிறது. இங்குள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி மூலவராக கருதப்படுகிறார். பழனி மலை அங்கே வருவதற்கு உதவியவர் இடும்பன். அவர் ஒரு பெரிய தராசில் உதவி கொண்டு பழனி மலையையும் இடும்பன் மலையையும் தூக்கி வந்து வைத்துள்ளார். இதுவே இங்கு முதல் காவடியாக கருதப்படுகிறது. புராணங்களில் இப்படியான பெயர் காரணங்கள் வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற பழந்தமிழ் சொல்லின் அடிப்படை உருவான பெயரே பழனி. பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகின்ற நிலத்தை குறிக்கும். அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் தரும் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் பழனி என்று உருவானது. இங்குள்ள முருகனின் சிலை நவபாசனத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது. நவபாசனம் எனப்படுவது 9 வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாசான சிலை மீன்களைப் போன்ற செதில்களை கொண்டதாக கூறப்படுகிறது.
இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு காலையில் விஸ்வரூப தரிசனம் காணும் அனைத்து அடியவர்களுக்கும் சிறு வில்லை பிரசாதமாக இது வழங்கப்படுகிறது. இது மிகச்சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. பழனி கோயிலில் சிறந்த திருவிழாக்களாக கருதப்படுவது தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் போன்ற விழாக்களாகும். இங்குள்ள சிறப்பாக கருதப்படுவது பஞ்சாமிர்த பிரசாதம், தங்கத்தேர் வழிபாடு, பக்தர்கள் காவடி சுமந்து வருவது போன்ற நிகழ்வாகும். குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயில் பழனி மலைக்கு அடியில் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. உச்சியை அடைவதற்கு யானை பாதை, நேர்பாதை போன்ற வழிகள் இங்கு உள்ளது. அனைவரும் முருகனின் திருவடிக்கு பணிந்து அவர்களின் அருளை பெறுவோம்.